அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC group 4 exam சம்மந்தமாக எக்ஸாம் வந்து கொஞ்சம் கடுமையாக இருந்துச்சு. கொஷின்ஸ்லாம் ரொம்ப அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து நிறையா கேட்டிருந்தாங்க. ஸோ அது சம்மந்தமாக நிறையா மீடியாக்களில் வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு கால் பண்ணி கேட்டிருந்ததை நிறையா யூடியூப்பில் வந்து நிறையா சேனலில் வந்து நிறையா அந்த பேசின வீடியோக்கெல்லாம் நிறையா போட்டிருப்பாங்க. நீங்களும் அதை கேட்டிருப்பீங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அனைத்து நண்பர்களுமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் நடத்துகிற மாதிரி சொல்லியிருந்தாங்க ஞாயிற்றுக்கிழமை. ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸு இது வந்து போராட்டம் எங்கே நடத்த போகிறதா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மதுரையில் நடத்துகிறதா தான் இருந்தாங்க. ஓகேங்களா? நம்ம மதுரையில் தான் நடத்துகிற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை சமீபத்தில் அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மதுரையில் போராட்டம் நடத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று கூடி போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்கிறதுனால இப்போ வந்து கவர்மெண்ட்டு மதுரை ஆணையர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போராட்டம் நடத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி மாநகர காவல் ஆணையர் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் ஆல்ரெடி என்ன பண்ணாங்க, பர்மிஷன் வாங்கினதாக சொல்லியிருந்தாங்க. என்ன சூழ்நிலை போய்கிட்டு இருக்குன்னு தெரியலை. ஸோ வந்து வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா மதுரைக்கு எந்த மாணவர்களும் வந்துட வேணாம். உங்களை முதல் சேஃப்டி தான் முக்கியம். நம்ம வந்து அரசாங்கத்துக்கு எதிராக எதுவும் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? கவர்மெண்ட் வந்து சொல்கிறபடி தான் நம்ம இது பண்ணுற மாதிரி சூழ்நிலையாக போய்கிட்டு இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி வந்து போராட்டம் நடத்துறதுக்காண்டி வந்து மறுப்பு அறிவிக்கை வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து மதுரை மாநகராட்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அனுமதி கிடைத்த மதுரை போராட்டம் தமிழ் தேர்வாளர்களுக்கு அனுமதி என தனியார் போட்டித் தேர்வு மைய பயிற்சியாளர் நடராஜன் என்பவர் வெளியிட்ட அறிவிப்பின் மீதான காவல்துறை மறுப்பு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் வந்து ஆல்ரெடி கொடுத்தா சொன்னாங்க. இப்போ வந்து மறுப்பு அறிவிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ வந்து இப்போ அவர் சுயலாபத்துக்காண்டி தான் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நடராஜர் தேட்டர் பகுதியில் 20/7/2025 அன்று காலை போராட்டம் நடத்த திட்டமிட்டதாக சமூக வலைதளங்களில் அறிவிப்பு தெரிவிச்சிருந்தாங்க. சப்போஸ் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த நண்பர்களும் வந்து இந்த விஷயத்தை வந்து இது பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, தொடர்ச்சியாக பாருங்கள். நம்ம exam point of view live class போய்கிட்டு இருக்குது. மற்ற வீடியோக்களும் போடுறோம். புதிய நண்பர்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ நல்ல ஒரு தகவலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.